Hotstar specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே முப்பது முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.
மந்திரம் தெரிஞ்சவன் எல்லாம் மாந்திரீகன் கிடையாது, தந்திரம் தெரிஞ்சவன் எல்லாம் தாந்திரீகம் கிடையாது. நம்மளை தேடி வர்றவங்களுக்கு கஷ்டத்தை தீர்க்கக்கூடியவங்களா இருந்தா மட்டும்தான். எலுமிச்சம்பழம் கட் பண்ணி போடுறது, மந்திரிச்சு வைக்கிறது, இந்த மாதிரி அவங்க வாசல்ல வந்து இதெல்லாம் பண்ணிட்டோம்னா அவங்களோட புத்தி நிலை மாறுது. நீங்க இதெல்லாம் இல்லைன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் தாந்திரிகமே கிடையாது.
ஜோதிடத்திற்கும் மாந்திரீகம் அப்படிங்கிறதுக்கும் என்னம்மா வித்தியாசம்?
மலையாள ஆன்மீக ரீதியா இருக்கிறவங்க வந்து அந்த உச்சாடனம் பண்ணி கொடுக்குற விஷயங்களை அவங்க சொல்ற வழி வாயிலாக நீங்க பயன்படுத்திக்கிட்டு வரீங்க அப்படின்னா எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் அந்த ராஜகனி கிட்ட அண்டாது. எந்த கோயிலுக்கு போனாலும், எந்த தெய்வத்தை வழிபட்டாலும், எங்க போனாலும், எதுக்கு எடுத்தாலும் அந்த எலுமிச்சையை முன்னிறுத்தி நம்ம கொண்டு வர்றதுனால தான். இல்லை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா அமாவாசை, இந்த மூன்று தினங்கள்ல ஒரு எலுமிச்சம்பழம், நல்ல எலுமிச்சம்பழமா வாங்கி படத்துக்கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு பாதியாக அறுத்து ஒரு பக்கம் மஞ்சளையும் ஒரு பக்கம் குங்குமத்தையும் தடவி நம்ம வாசல்ல வைக்கும்போது நம்ம கண் திருஷ்டி எல்லாத்தையும் தேங்காய் எண்ணெயில ஏற்றும் போது அந்த குடும்பத்துல ஒரு அமைதியும் சந்தோஷமும் அப்படியே நிலவிக்கிட்டே இருக்கும். கெட்ட சக்திகளையும் துர்சக்திகளையும் நம்ம பக்கத்துல வரவிடாம நம்மளை பாதுகாத்து இருக்கிற காவல் தெய்வங்கள் அவங்க. அவங்கள வழிபடக்கூடாதுன்னு யாருமே சொல்லவே முடியாது. ஈவன் அவங்கெல்லாம் நம்ம கூட இருக்கும்போது.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மலையாள ஜோதிடத்துல நிறைய விஷயங்கள், நிறைய புதிய அணுகுமுறைகளை மக்களுக்கு சொல்லி அவங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கிற மலையாள ஜோதிடர் கௌரி அம்மா இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்மா.
வணக்கம்.
இப்ப மலையாள ஜோதிடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே மாந்திரீகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கிறாங்க. ஜோதிடத்திற்கும் மாந்திரீகம் அப்படிங்கிறதுக்கும் என்னம்மா வித்தியாசம்?
நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஜோதிடம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது நம்ம கட்டங்கள், கிரகங்கள், லக்னம், இந்த மாதிரி ராசி கட்டம், நவாம்சம், இது எல்லாத்தையும் அடிப்படையா வச்சு நம்ம ஒருத்தரோட வாழ்வாதாரம், அவங்களோட கிரகநிலைகள் எந்த இடத்துல இருந்து எந்த இடம் வரைக்கும் அவங்களுக்கு நல்ல காலம் இருக்கு, கெட்ட காலம் இருக்கு, இந்த நேரத்துல என்ன திசையில என்ன புத்தியில என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பிரதிபலிக்கிறோம். மாந்திரீகம் அப்படின்ற ஒரு விஷயம் நிறைய பேரை பொறுத்த வரைக்கும் மாந்திரீகம் வந்து தப்பான ஒரு கண்ணோட்டத்திலேயே இருக்கு. மாந்திரீகம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நிறைய ஆன்மீகவாதிகள், மந்திரவாதிகள், தந்திரவாதிகள் இவங்க எல்லாம் வந்து ஒரு கண்கட்டி வித்தைன்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதுதான் நம்ம வந்து பிளாக் மேஜிக் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிளாக் மேஜிக் வாயிலாக அதை மாந்திரீகம் அப்படின்ற ஒரு வார்த்தையை உட்படுத்தி அவங்க என்ன பண்ணுறாங்க, மக்களை ஒரு பயமான ஒரு ஆழ்நிலைக்கு கொண்டு போயிடுறாங்க. இவ்வளோதான் விஷயம். ஆனால் மாந்திரீகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மந்திரங்களுக்கு கட்டுப்பட்டு உச்சாடனம் செய்து உபயோகப்படுத்தக்கூடிய விஷயங்களை தான் நாங்கள் மாந்திரீகம் அப்படின்னு சொல்கிறோம். எங்கள் குரு வழியிலே ஆகட்டும், நம்மளோட வம்சா வழியிலே ஆகட்டும், இப்போ யாருக்குமே நம்ம தமிழ் மக்களுக்கு வந்து இந்த மாந்திரிகம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் சும்மா ஒரு பிளாக் மேஜிக், இன்னைக்கு நிறைய படித்தவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, இது பற்றி நிறைய ஆராய்ச்சிகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்டவங்க சொல்லும்போது இதெல்லாம் ஒரு பிளாக் மேஜிக், இது நம்ம நிறைய ஆய்வுகளுக்கு உட்படுத்தி நிறைய பேர் அதை வந்து டெமோ காமிச்சு இதெல்லாம் இப்படித்தான் பண்ணுறாங்க, இதுக்கு சில சில விஷயங்கள் வந்து சயின்ஸ் தெரிஞ்சிருந்தா போதும், சில இது வந்து கண்கட்டி வித்தையா தெரிஞ்சிருந்தா போதும், அதுதான் மாந்திரிகம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லாருமே அதை ஒரு பயமுறுத்தி அது ஒரு தொழில் ரீதியாகவே பண்ணிட்டு வராங்க. ஆனால் மாந்திரிகம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பயப்படக்கூடிய விஷயம் அல்ல. மலையாள jothidam ஆன்மீக ரீதியாக இருக்கிறவங்க வந்து அந்த உச்சாடனம் பண்ணி கொடுக்குற விஷயங்களை அவங்க சொல்கிற வழி வாயிலாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு வரீங்க அப்படின்னா அந்த மாந்திரிகம் சரியான முறையில் உங்களுக்கு வேலை செய்து கை கொடுக்கும். இது இதை வந்து சரியான முறையை யாரும் அணுகாததுனாலையும் தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் ஆயிட முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும். மந்திரம் தெரிஞ்சவன் எல்லாம் மாந்திரிகன் கிடையாது, தந்திரம் தெரிஞ்சவன் எல்லாம் தாந்திரிகம் கிடையாது. உங்களுக்கு மந்திரங்கள் சரியான முறையில உச்சரிக்கப்பட்டு உச்சாடனம் செய்து நம்மளை தேடி வர்றவங்களுக்கு கஷ்டத்தை தீர்க்கக்கூடியவங்களா இருந்தா மட்டும்தான் மாந்திரிகர்களா பணிக்கப்படுவாங்க. புரியுதுங்களா?
அம்மா, இப்ப நீங்க மாந்திரீகத்தை பத்தி அந்த கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுதே தாந்திரீகம் பத்தி சொன்னீங்க. அப்ப தாந்திரீகம்னா என்னம்மா?
இது ஒரு அடைமொழியாதாம்மா பேசுறாங்க. மாந்திரீகம் தாந்திரீகம் இதெல்லாம் சொல்லும் போதே நம்மளுக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா, ஐயோ மாந்திரீகம் தாந்திரிகம்லாம் நம்மளுக்கு பண்ணிட்டாங்கன்னா இந்த செய்வினை ஏவல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணும்போது இதெல்லாம் தாந்திரிகத்துல வந்துடும் போல இருக்கு, தாந்திரிக் இருக்கு, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பயப்பட படக்கூடிய விஷயங்கள் தான். ஆனால் அப்படியும் நம்ம ஆட்கள் சில பேர் என்ன செய்கிறாங்க, நீங்கள் இந்த எலுமிச்சம்பழம் கட் பண்ணி போடுறது, முட்டை மந்திரிச்சு வைக்கிறது, இந்த மாதிரி அவங்க வாசல்ல வந்து இதெல்லாம் பண்ணிட்டோன்னா அவங்களோட புத்தி நிலை மாறுது. உண்மையாலேயே அது கிடையாது. அது வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா, நீங்க இதெல்லாம் இல்லைன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் தாந்திரிகமே கிடையாது. நீங்க படிக்காத மக்கள், ரொம்ப ஒரு வறுமை நிலையில இருக்கிறவங்க, நீங்க ஒருத்தர் ரொம்ப அடிபட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில ரொம்ப அடிபட்டுக்கிட்டே இருக்காங்க, எத்த தின்னா பித்தம் தெளியும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல இருக்கிறவங்க, நீங்க எதை செஞ்சாலும் அவங்க நம்புவாங்க. அவங்க முன்னாடி போய் நீங்க ஒரு தட்டு தட்டா குங்குமமும் மஞ்சளோ அப்படி ஏதாவது வச்சு மந்திரம் பண்றேன், நான் இதை பண்றேன், இதை தூக்கி நீ வாசல்ல கட்டி, இதை தூக்கி அதை வை, அதை தூக்கி இதுல வைன்னும் போது அவங்களுக்கு கேள்வி கேட்க கூட தெரியாது. இது பண்ணா நான் நல்லாயிடுவேனா, இது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். அப்போ அவங்க அதை மட்டும்தான் பயன்படுத்துவாங்க, அதை மட்டும்தான் யோசிப்பாங்க. அப்ப அதை தான் இப்போ நம்ம ஆளுங்க எப்படி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தாந்திரீகம் அப்படின்ற ஒரு விஷயமா கொண்டு வந்திருக்காங்க. மாந்திரீகம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து காளிய உச்சாடனம் பண்ணியும் இப்போ எங்களோட தெய்வம் இருக்காங்க இல்லையா, அதாவது இந்த மலையாள பகவதி இருக்காங்க, சோட்டானிக்கரை பகவதி பகவதி அம்மன், அதுக்கப்புறம் காளி அம்மன், இவங்களை வந்து எங்க குரு வந்து எங்களுக்கு வழி நடத்தினது. அவங்கள வச்சு உச்சாடனம் பண்ணி தான் தகரங்களில் தகடுகள் எழுதி நாங்கள் அதில் மந்திரங்களை உச்சாடனம் பண்ணி அந்த தகடுகளை யார் கண்ணுலையும் படாமல் வச்சு அதுக்கு என்ன பூஜை புனஸ்காரங்கள் செய்யணுமோ அதை செய்து அதை பின்பற்றி வாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் மாந்திரிகங்களை வலியுறுத்துறோம். இதை புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க, புரியாதவங்களுக்கு அந்த தாந்திரிகம் அப்படின்னாலே அது ஒரு பயத்தை உண்டு பண்ற மாதிரி இருக்கும். எலுமிச்சம்பழம்ன்றது வந்து ராஜகனின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த ராஜகனிக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் உண்டு. நீங்க எங்க போனோம் ஒன்றும் இல்லைம்மா, நம்ம சும்மா டிராவலிங்க்கு போறோம், ஒரு நீங்க இப்போ நைட்டே ஊருக்கே போறீங்க, ஒரு டிராவலிங்க்கு போறோம். இப்போ நம்ம ஊர்ல பெரியவங்கெல்லாம் இருக்காங்க தெரியுமா, வீட்டுக்கு வீட்டை விட்டு கிளம்பும் போது விபூதி போட்டு கையில எலுமிச்சம்பழம் கொடுத்து அனுப்புவாங்க. காரணம் என்னன்னா, எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் அந்த ராஜகனி கிட்ட அண்டாது. அதுக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி உண்டு, இயற்கையாவே அந்த பழத்துக்கு ஒரு தெய்வீக சக்தி உண்டு. அதனாலதான் எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் எங்க போனாலும் எதுக்கு எடுத்தாலும் அந்த எலுமிச்சையை முன்னிறுத்தி நம்ம கொண்டு வர்றதுனாலதான் அதை ராஜகனின்னு சொல்றோம். அதுக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்கு. நீங்க அந்த பழத்தை ஒண்ணுமே இல்லை, நம்ம வீட்டுல நிறைய கண் திருஷ்டி இருக்குன்னு வச்சுக்கோங்கம்மா, நிறைய கண் திருஷ்டி இருக்கு. நம்ம எல்லார் வீட்டையும் மாதிரி தான் நம்மளும் சுத்தமா வச்சுக்கிறோம், எல்லாம் பண்றோம் அப்படின்னா கூட ஏதோ ஒரு விஷயம் நம்ம வீட்டை பார்த்து யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று சொல்லி, எப்படி இவங்க வீட்டில் மட்டும் இப்படி இருக்கு, எப்படி இவங்க மட்டும் போறாங்க, எப்படி இவங்க மட்டும் இந்த மாதிரி இருக்காங்க இப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு நம்ம வாசல்ல ஒண்ணுமே இல்லை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா அமாவாசை, இந்த மூன்று தினங்கள்ல ஒரு எலுமிச்சம்பழம், நல்ல எலுமிச்சம்பழமா வாங்கி படத்துக்கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு பாதியா அறுத்து ஒரு பக்கம் மஞ்சளையும் ஒரு பக்கம் குங்குமத்தையும் தடவி நம்ம வாசல்ல வைக்கும்போது நம்ம கண் திருஷ்டி எல்லாத்தையும் அது பறிச்சுக்கும். அப்போ நெகட்டிவ் எனர்ஜி ஆனது நம்ம வாசப்படியை தாண்டி நம்ம வீட்டுக்குள்ள வர்றதுக்கு கொஞ்சம் யோசிக்கும். இது இவ்வளோ சக்தி இருக்கு அந்த எலுமிச்சம்பழத்துக்கு. இந்த எலுமிச்சம்பழம்ன்ற ஒரு விஷயத்தையும் குங்குமம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம மங்களகரமா பயன்படுத்தக்கூடிய விஷயங்களை இவங்க தாந்திரிக் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தி மக்களை பயம் காட்டி குழப்பி வச்சிருக்காங்க. இவ்வளோதாம்மா வித்தியாசமே. இதுல யாருமே பயப்படணும்னு அவசியமே கிடையாதும்மா. எல்லா தாந்திரிகமும் சரி மாந்திரிகமும் சரி எல்லாமே வந்து தெய்வ சக்திக்கு உட்பட்டது தான். நீங்க மந்திரங்களை கர சரியான முறையில உச்சாடனம் பண்ணி பிரதிபலிக்கும் போது, அதை சரியான முறையில பயன்படுத்தும் போது இந்த தாந்திரிகம் எல்லாம் வார்த்தைகள் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அதிகபட்சமா சொல்லணும்னா அது ஒரு பிளாக் மேஜிக் இப்படின்றதுக்குள்ள அது அது என்ன நீங்க யோசிக்கவே மாட்டீங்க. காரணம் என்ன தெரியுமா? நீங்க பிரச்சனையில இருக்கீங்க. நீங்க பிரச்சனையில இருக்கும்போது ஏன் அதை யோசிப்பீங்க?
பிரச்சனையே பெரிய விஷயமா இருக்கு.
ஆஹ் நான் என் பிரச்சனை தீர்ந்தா போதும், இவங்க என்ன பண்ணாலும் நான் பார்த்துட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால அதை கண்டு யாரும் பயப்படணுன்ற அவசியம் எல்லாம் கிடையவே கிடையாது. முதல்ல நம்ம ஒரு விஷயத்துக்கும் இந்த விஷயத்துக்கும் இந்த விஷயத்துக்கும் இதுதான் டிஃப்ரென்ஷியேட்டுன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அது புரிஞ்சுக்கிட்டா நம்மளுக்கு தெளிவு தானா கிடைக்கும்.
அம்மா, இப்ப நிறைய பேர் வந்து நிறைய லட்சங்கள் செலவு பண்ணி வந்து பூஜை அறையை வந்து அழகா வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனா அந்த பூஜை அறையில வந்து எப்படி வழிபாடு பண்ணணும், பூஜை அறையில என்னென்ன பொருள்லாம் வைக்கணும், எதெல்லாம் வைக்கக்கூடாது, எப்படி இருக்கணும், இன்னும் சொல்ல போனா பூஜை அறை வந்து எந்த வாஸ்து அது ரிலேட்டடா நம்ம இருக்கணுங்கிறதுல இருந்து நிறைய பேருக்கு பூஜை அறை ரிலேட்டடா நிறைய டவுட்ஸ் இருக்குமா. அது என்ன அப்படிங்கிறத சொன்னீங்க அப்படின்னா எங்களுடைய நேயர்களுக்கும் அது பயனுள்ள தகவலா இருக்கும்.
நிச்சயமா சொல்லலாமா. ஒரு வீட்டில் பூஜை அறை எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குதோ அந்த குடும்பம் ரொம்ப சீரும் சிறப்புமா இருக்கும். எல்லா தெய்வங்களையும் வச்சுதான் நம்ம வழிபடணுமா? எல்லா தெய்வங்களோட எனக்கு இந்த தெய்வத்தை பிடிக்கும், குல தெய்வம்னு ஒன்று இருக்கும், குல தெய்வத்துக்கு அப்பாற்பட்டு விருப்பப்பட்ட தெய்வங்கள் இருக்கும், இஷ்ட தெய்வங்கள் இருப்பாங்க. அப்புறம் இவங்க ஃப்ரெண்டு இந்த தெய்வத்தை கும்பிடுங்க நல்லா இருக்கும்னுவாங்க, அவங்க அந்த தெய்வத்தை கும்பிடுங்க நல்லா இருக்கும்னுவாங்க.
ஆமா ஆமா
போய் ஒரு ஜாதகம் பார்ப்பாங்க. அந்த ஜோதிடர் என்ன சொல்லுவாரு, இந்த நேரத்துக்கு நீங்க இந்த தெய்வத்தை வழிபட்டாதான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப அந்த படத்தையும் வாங்கி வச்சு இப்படியே நிறைஞ்சு நிறைஞ்சு கடைசியில நம்ம எந்த தெய்வத்துக்கு எந்த வழிபாடு பண்றோம் அப்படின்றது நம்மளுக்கு புரியாம போயிடும்.
கண்டிப்பாமா
ஆனா அப்படியெல்லாம் இருக்கணும்ன்றது அவசியமும் கிடையாது. ரொம்ப சின்ன இடத்துல அழகா நம்ம பொதுவாகவே ஒரு சாமி படம் அப்படின்னு வைக்கும்போது விநாயகர், முருகர், லக்ஷ்மி, சரஸ்வதி, பெருமாள் இவங்களோட அஞ்சு பேர் படம் கொண்ட ஒரு சின்ன பூஜை படத்தை வாங்கி வச்சு ஒரு ரெண்டு விளக்கு ஏற்றி அதில் தேங்காய் எண்ணெய் தீபம் இட்டு, இந்த தேங்காய் எண்ணெயில் ஏற்றக்கூடிய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் எண்ணெயில் ஏற்றும் போது அந்த குடும்பத்தில் ஒரு அமைதியும் சந்தோஷமும் அப்படியே நிலவிக்கிட்டே இருக்கும். என்கிட்ட வர்றவங்களுக்கு நான் அதை ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்லுவேன், இதில் தான் நீ இதில் நீங்கள் ஏற்றி ட்ரை பண்ணுங்க. யாரையும் வந்து நம்ம கம்பல் பண்ண போகிறது கிடையாது. நம்ம ஆளுங்க லேஸ்லலாம் யாரும் நம்ப மாட்டாங்கம்மா. சொன்னால் நீங்கள் இதை செய்யுங்க அப்படின்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. ஆனால் இந்த முறையில் செய்யும்போது சில விஷயங்கள் நம்மளுக்கு கைகூடி வரும். அந்த குடும்பத்தில் வருமானம் இருக்கோ இல்லையோ, கடன் பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும், என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கட்டும், எது ஓடிக்கிட்டு இருந்தாலும், ஆனாலும் ஒரு அமைதி இருந்துக்கிட்டே இருக்கும். குடும்பம்னா என்ன? அமைதியும் மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம். கணவர் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரும்போது ஒரு அமைதி இருக்கணும். மனைவி வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் வீட்டில் ஒரு அமைதி இருக்கணும். பெரியவங்க வீட்டில் இருக்கும்போது ஒரு ஆரோக்கியத்தோட ஒரு அமைதியான சூழ்நிலை நிலவ வேண்டும் அந்த குடும்பத்தில். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இந்த எண்ணெய் ஊற்றி, தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒரே ஒரு விளக்காது நெய் தீபம் ஏற்ற வேண்டும் ஒவ்வொரு குடும்பத்திலையும். நம்ம பொதுவாக எத்தனை தீபம் ஏற்றலாம் பூஜை அறையில் இப்படின்ற ஒரு வழக்கம் கூட இருக்கு.
கண்டிப்பாமா.
எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மாலாம் ஒரே ஒரு விளக்கு தாம்மா ஏற்றி வச்சுருந்தாங்க. வெள்ளிக்கிழமையானா மட்டும் குத்து விளக்கு ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. நல்ல நாள் ஏதாவது வந்தால் அந்த மாதிரி செய்வாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஆன்மீகம் ரீதியாக நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. இதை இதை இப்படி செய்யும்போது இதுக்கான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கணும். குறைஞ்சது ஒரு ரெண்டு தீபம் மூணு தீபமாவது நம்மளோட பூஜை அறையில ஏற்றணும். அதுல ஒரு சின்ன அகல் விளக்கு நெய் விளக்காது ஏற்றி எரிய வைக்கும். கடன் சுமைகள் அதிகமாக இருக்கும் பட்சத்துல அவங்க சிகப்பு திரி போட்டு சிகப்பு திரி போட்டு விளக்கேற்றிட்டு வரும்போது அந்த கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
அது ஏமா சிகப்பு திரி?
கடன் பிரச்சனை தீர்றதுக்கான ஒரு சின்ன ஒரு முயற்சி தான் அது. ஒவ்வொரு திரிக்கும் இப்போ நீங்கள் மஞ்சள் திரி போட்டு ஏற்றும் போது செல்வ வளமும் சந்தோஷமும் அதில் நிறையா இருக்கும். வெள்ளை கலர் பஞ்சு திரி போட்டு ஏற்றும் போது அதில் வந்து ஒரு அமைதியும் ஒரு ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலையும் உண்டாகும். இதை மாதிரி ஒவ்வொரு திரிக்கும் ஒவ்வொரு இது இருக்கு. பச்சை கலர், ஆமாம், பச்சை கலர் திரி போட்டு ஏற்றும் போது உங்களுக்கு அது ஒரு பணவரவை ஈர்த்து கொடுக்கும்.
திரிகளுக்குள்ள இவ்வளோ சை
குபேர தீபம் நம்ம ஏற்றுவோம். இப்போ நிறைய பேர் செய்கிறாங்க. அது மாலை நேரத்தில் வியாழக்கிழமையில ஆரம்பிக்க வேண்டிய ஒரு விஷயம். வடக்கு திசையை பார்த்து அந்த குபேர தீபம் ஏற்றும் போது பச்சை கலர் திரி போட்டு எண்ணெய் ஊற்றி ஏற்றும் போது இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் நம்மளுக்கு மாற்றங்களை கொடுக்கும். அதனால பூஜை அறையில இப்படித்தான் வைக்கணும் அப்படித்தான் வைக்கணும்னு இல்லை, இருக்கிற இடத்துல சிறப்பாக நம்ம வச்சுக்கலாம். இந்த தெய்வங்களை தான் வழிபாடு பண்ணணுமா, அந்த தெய்வங்களை தான் வழிபாடு பண்ணணுமா? உங்களுக்கு இடம் இருந்தா உலகத்தில் உள்ள அத்தனை தெய்வங்கள் படத்தையும் நீங்க வச்சு வழிபாடு பண்ணலாம்.
அம்மா, ஆனா ஒரு சிலர்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா பூஜை அறையில இந்த சாமி போட்டோ இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் வருது இல்லம்மா.
கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட வாராகி அம்மன் படத்தெல்லாம் வைக்கக்கூடாது, அவ வந்து ரொம்ப உக்ரமான தெய்வம், காளி தேவி படத்தை வைக்கக்கூடாது, உக்ரமான தெய்வம், அதனால அவங்களெல்லாம் வச்சு வழிபடக்கூடாது, நரசிம்மமூர்த்தியை வச்சு வழிபட பண்ணக்கூடாது அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாமே உக்ரமான தெய்வங்கள் தான். ஆனா இந்த உக்ரமான தெய்வங்கள் நமக்கு கிடையாது. நம்ம தேடி வர கெட்டதுக்கும் பகைவருக்கும் தான் அவங்க உத் உக்ரமான தெய்வங்கள். அவங்க கையில இருக்க ஆயுதங்களும் பொருட்களும் நம்மளை பாதுகாக்கக்கூடிய விதமா அவங்க கையில வச்சிருக்காங்களே தவிர நம்மளை அழிக்கிறதுக்காக கிடையவே கிடையாது. கெட்ட சக்திகளையும் துர்சக்திகளையும் நம்ம பக்கத்துல வரவிடாம அவங்க வச்சு ஆயுதமா பாதுகாத்து நம்மளை பாதுகாத்து இருக்கிற காவல் தெய்வங்கள் அவங்கெல்லாம். அவங்கள வழிபடக்கூடாதுன்னு யாருமே சொல்லவே முடியாது. ஈவன் அவங்கெல்லாம் நம்ம கூட இருக்கும்போது நம்ம கிட்ட வர எதிரிகள் நம்மளுக்கு அடங்கித்தான் போவாங்க. தெய்வங்கள்ல வந்து இந்த தெய்வத்தை தான் நான் வச்சுக்கணும், அந்த தெய்வத்தை தான் வச்சுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. உனக்கு விருப்பமான தெய்வங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க வச்சு வழிபடும் போது அந்த தெய்வம் நிச்சயமா உங்களுக்கு அனுகிரகம் பண்ணும். நீங்க அம்மா என்னால நெய் தீபம்லாம் ஏற்ற முடியாதும்மா, டெய்லிலாம் ஏற்ற முடியாது, பாசிபிள் இல்லதாம்மா, இன்னைக்கு இருக்கிற ஒரு கால சூழ்நிலைக்கு ஒரு சாதாரண குடியில் இருக்கிறவங்களால நெய் தீபம்ன்றது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வாரத்தில் ஒரு முறை ஏற்றுங்க, டெய்லி ஏற்ற வேண்டாம். ஆனால் டெய்லி உங்களால் விளக்கேற்ற முடியும். பத்து ரூபா எண்ணெய் பேக்கெட் வாங்கி ஊற்றி தேங்காய் எண்ணெய் ஊற்றி உங்களால் தாராளமாக விளக்கேற்றி வைக்க முடியும். அதை செய்யுங்க. எப்பயுமே பூஜை அறையை சுத்தமாக வச்சுக்கோங்க. ஒரு ஒரு வித நறுமணத்தோட வச்சுக்கோங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இந்த வாரத்துல செவ்வாய் வெள்ளி மட்டும்தான் சாமி கும்பிடுவாங்க. அந்த டைம்ல மட்டும்தான் பூஜை அறையை சுத்தம் பண்ணுவாங்க. அப்புறம் அமாவாசை கும்பிடுறவங்க அந்த டைம்ல மட்டும்தான் பூஜை அறையை சுத்தம் பண்ணுவாங்க. இந்த காஞ்ச பூவெல்லாம் எடுக்கவே மாட்டாங்க. அது அது அப்படி அப்படியே இருக்கும். அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் பூக்கள் போடணும்னோ ஆராதனை பண்ணணும்னோ அப்படியெல்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் அந்த இதெல்லாம் எடுத்து சுத்தமாக வச்சுருந்த அந்த ஊதுபத்தி துகள்கள், சாம்பிராணி துகள்கள் இதெல்லாம் எடுத்துட்டு அதெல்லாம் அழகாக நீட்டாக வச்சிருந்தாலே தெய்வங்கள் அங்கே வாசம் செய்யும். ஒரு ஊதுபத்தி நம்மளால ஏற்ற முடியாதா? இதை விட சின்னதாக இன்னொன்று இது என்னன்னா, நம்ம பஞ்ச பாத்திரம்ல தண்ணி வைப்போம். தெய்வங்களுக்கு டெய்லி தண்ணி வைப்போம். அந்த தண்ணியில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஒரு துளசி இலை இது போட்டு வைக்கும்போது இன்னும் நறுமணம் அதிகமாக. அப்போ நறுமணம் அதிகமாக இருக்க இருக்க நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பாசிட்டிவ் எனர்ஜி என்ன பண்ணும், நம்மளை தப்பான விஷயங்களை யோசிக்க விடாது. நடக்கும், நல்லதே நடக்கும். என்ன இப்போ நடக்காது, இன்னும் ஒரு ரெண்டு நாள் நடிக்க தள்ளி நடக்குமா, ஒரு கொஞ்ச நாள் தள்ளி நடக்கும், காத்திருக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் நம்மளுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், உணர்ச்சி வசப்பட்டு எவ்வளோ ஒரு தவறான முடிவுகள் எடுப்போம். ஐயோ இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், அதை செஞ்சிடலாம், இதை செஞ்சிடலாம், இவங்க கிட்ட கேட்கலாம், அவங்க ஒரு படபடப்பு, ஒரு நிதானமின்மை, பதற்றம், தடுமாற்றம். இந்த தடுமாற்றம், பதட்டம் இதெல்லாம் இருக்கும்போது என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்காக நம்மளே தவறான விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிருவோம்.
கண்டிப்பா அம்மா.
இந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் பூஜை அறையில நம்ம செய்யும்போது அது என்ன பண்ணும், நம்மளை தவறு செய்ய விடாம தடுக்கும், நிதானத்தை கொடுக்கும், பொறுமையை கடைப்பிடிக்க வைக்கும். பொறுமையா இருந்தா பூமியை ஆண்டுட்டு போயிட்டே இருக்கலாம். யார் என்ன சொன்னாலும் ஓகே, எனக்கு இந்த சூழ்நிலை சரியா இருக்கா, எனக்கு இது சரியா இருக்கு, நான் இதை பின்பற்றிக்கிறேன் போதும் அப்படின்ற மனநிலை நம்மளுக்கு வந்துடும், பக்குவம் கிடைக்கும். அதுக்காக தான் அதை செய்ய சொல்றது.
அம்மா, இப்போ நீங்க வந்து பூஜை அறையில வந்து தீபம் போடுங்க, எல்லா சாமியோட போட்டோவும் வச்சுக்கலாங்கிற மாதிரி சொன்னீங்க. பிரத்யேகமா வந்து பூஜை அறையில இது இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்காமா?
பூஜை அறையில இருக்கக்கூடாதுன்னு எந்த விஷயமும் கிடையாதுமா. ஏன்னா நம்ம பூஜைக்கு தேவையான விஷயங்களை தான் அங்கே நம்ம வச்சிருப்போம். என்ன இரும்பு சம்பந்தமான, ஆயுதம் சம்பந்தமான விஷயங்களை பூஜை அறையில வைக்காம தவிர்க்கிறது நல்லது. நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், பூ கட் பண்றதுக்காக சிசர் எடுத்துட்டு வந்தீங்கன்னா கூட அது கட் பண்ணி முடிச்சோடனே எடுத்துட்டு போய் அங்கே வச்சிருங்க. ஏன்னா சிலர் கேட்பாங்க, இல்லைம்மா நான் பூஜை அறைக்குன்னே தனியாக வச்சிருக்கேன். இப்போ பூஜை அறைன்னா சாமி படத்துக்கிட்ட என்ன இருக்கணும், விளக்கு இருக்கணும், தீபார்த்தனை காற்று இருக்கணும், தாம்பூல தட்டு இருக்கணும், மஞ்சள் குங்குமம் இருக்கணும், பஞ்சபாத்திரம் இருக்கணும். இதுதான் விஷயம்.
அம்மா, இப்ப என்ன சந்தேகம் அப்படின்னா, இப்ப நீங்க வந்து தீபம் ஏத்துறத பத்தி சொன்னீங்க. இப்ப ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து தீபம் போட்டு அந்த திரி பாதி இருக்கும், அதுலயே வந்து மறுபடியும் அடுத்த நாளுக்கான அந்த விளக்குக்கான திரியையும் பத்த வைப்பாங்க. அது சரியாமா?
இல்லை, அந்த அந்த மாதிரி மட்டும் நம்ம திரிகளை பயன்படுத்தக்கூடாது. ஒரே திரியை ஒரு வாரத்துக்கு ஏற்றுவாங்க. நான் பத்து நிமிஷம் தானே தீபம் ஏற்றுறேன், அதை சாந்தப்படுத்திடுறேன், அதுக்கப்புறமா நீ அந்த நான் திரும்பவும் திரும்பவும் அந்த என்ன ஆகும், அந்த கருப்பு அது என்ன பண்ணுவோம், நம்ம கையில் இது பண்ணி பண்ணி எல்லா திரியிலையும் அதே இம்ப்ரெஷன் தான் போய் போய் விடும். அப்போ அதில் அங்கே எங்கே ஒரு ஒரு அமைதியான தன்மை இருக்கும், அங்கே அந்த அமைதி கெட்டு போகுது இல்லையா? முதல்ல நம்ம ஒரு நாளைக்கு ஒரு தடவை திரி கண்டிப்பாக மாற்றியே ஆகணும். அதே திரியை கண்டினியூட்டியாக பண்ணவே கூடாது. சில நேரங்களில் சில தீபங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே எரிஞ்சு போயிடும் திரி. அப்போ என்ன பண்ணுவாங்க, அதை சுத்தம் கூட சிலர் பண்ண மாட்டாங்க. நான் நிறைய பேரை கவனிச்சிருக்கேன். அதில் என்ன சோம்பேறித்தனம்னு தெரியல, அது கொஞ்சம் கையில் எடுத்தோ இல்லை ஏதாவது ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சோ எடுத்தோ தொடச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு எண்ணெய் விட்டு தீபம் திரி போட்டு தீபம் ஏற்றலாம். அதை செய்ய மாட்டாங்க. அது மாதிரி முதல்ல செய்கிற சின்ன சின்ன தவறுகளை வந்து சரிப்படுத்திக்கிட்டாலே போதும். திரியை வந்து டெய்லி மாற்றணும். அது சின்ன சின்ன திரியாக இருந்தால் கூட பரவாயில்ல. நீங்கள் இப்போ காலையில் ஒரு திரி போடுறீங்க. சில பேர் வந்து இந்த பஞ்சை வந்து உருட்டி இப்படி வச்சு போடுவாங்க, கோபுரம் மாதிரி வச்சு ஏற்றுவாங்க. அதெல்லாம் அந்த டைமோட எரிஞ்சு முடிஞ்சிரும். அது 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 சாந்தம் ஆயிடுச்சுன்னா திரும்ப சாயந்தர தீபம் ஏற்றும் போதும் திரும்பவும் ஃப்ரெஷ்ஷாக தான் திரி போடுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆனால் நீங்கள் அன்னன்னைக்கு அதை மாற்றிட்டீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். அந்த கருப்பாக எரிஞ்சு போனதையோ பாதி அதில் என்ன நம்ம சேமித்து என்ன ஆகிட போகிறோம், எவ்வளவோ நம்ம பண்ணிடுறோம். அது பூஜை அறையிலன்ற சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணினா அது கொஞ்சம் நல்லது தானே.
மேம், இப்போ வந்து நம்ம பூஜை அறையை பத்தின விஷயங்கள் எல்லாமே பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ பூஜை அறையில வந்து சாமிக்கு ஒரு சிலர் மல்லிகைப்பூ போடுவாங்க, ஒரு சிலர் சாமந்தி பூ போடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் அவங்க பிரியப்படுற பூக்கள் போடுறாங்க. என்ன மாதிரியான பூக்கள்லாம் நம்ம பூஜை அறையில சாமிக்கு போடலாம் மேம்?
பொதுவாகவே நம்ம பூக்கள் அப்படின்னும் போதே நம்மளுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதுவும் வரிசையாக சாமி படங்களெல்லாம் அடுக்கி இருக்கும்போது அதில் நிறைய பூக்களை பார்க்கும்போதே மனசில் ஒரு சந்தோஷமும் ஒரு நிம்மதியும் நம்மளுக்கு கிடைக்கும். இதில் இந்தந்த பூக்கள் தான் போடணும் அப்படின்றத காட்டிலும் வாசனை மிகுந்த பூக்களை நம்ம போடும்போது அந்த மனம், அந்த நறுமணம் வந்து நிறைய நல்ல விஷயங்களை நம்மளுக்கு கொடுக்கும். பூஜை அறையினாலே ஒன்றுமே இல்லைம்மா, நிறைய நம்ம குழப்பிக்கவே வேண்டாம். இதை இதனை தனித்தனியாக ஒவ்வொரு விஷயத்துக்கு சொல்கிறத காட்டிலும் ஒரே விஷயமா நறுமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் பூஜை அறையை வந்து நறுமணம் மிக்க பூக்களால் அலங்கரிக்கிறீங்களோ, இல்லை அங்கே ஒரு தட்டில் வச்சு கூட அப்படி வச்சுடுங்களேன். ஒரு ஒரு பன்னீர் ரோஜாக்குன்னு ஒரு வாசனை இருக்குது, மல்லிப்பூக்குன்னு ஒரு வாசனை இருக்குது, சம்பங்கிக்குன்னு ஒரு வாசனை இருக்குது. இப்போ சம்பங்கி பூவை எடுத்து நீங்கள் அர்ச்சனைகள் மந்திரங்கள் உச்சாடனம் செய்கிறீங்க, உங்கள் பூஜை அறையில் மந்திரங்கள் ஜபிக்கிறீங்க அப்படின்னா அப்போது அந்த சம்பங்கி மலர்களால் மகாலட்சுமி தாயாருக்கோ இல்லை வராகி அம்மனுக்கோ அர்ச்சனை செய்து வரும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம்.
அதே மாதிரி அல்லிப்பூ, செவ்வரளி, செவ்வரளியால் பூஜை பண்ணும்போது உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும், பண சிக்கல்கள் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அட்லீஸ்ட் உங்களுக்கு எனக்கு மந்திரம் தெரியலம்மா, எனக்கு சொல்லி பூஜை எல்லாம் போட தெரியாது, பூ அள்ளி போட்டு எனக்கு சொல்ல தெரியாது, ஒன்றும் தப்பே கிடையாது. நல்ல ஒரு மாலை கட்ட தெரியுமா, ஒரு பூ தோரணையாக கட்ட தெரியுமா, கட்டி முருகர் படத்துக்கு போடுங்க. செவ்வரளியில் மு முருகருக்கு மாலை சாத்தினா வராகி அம்மனுக்கு போடலாம், மகாலட்சுமி தாயாருக்கு போடலாம். இதெல்லாம் செவ்வாய்க்கிழமைகளையும் வெள்ளிக்கிழமைகளையும் மாறி மாறி செய்யும் போது நம்மளோட பணப்பிரச்சனைகள், அதாவது கடன் தொல்லைகள் அதிகமாக இருக்கும்போது இதை மாதிரி ச தொடர்ந்து செய்து வர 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 அதற்கான மாற்றங்கள் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம இப்போ மல்லி முல்லை இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சீசன் தானம்மா. ஒவ்வொரு சீசனில் தான் இப்போ ஏப்ரல் மாதம் மே மாதத்துலலாம் பார்த்தீங்கன்னா மல்லி கிடைக்கும், அதுக்கப்புறம் முல்லைப்பூ கிடைக்கும், அதுக்கப்புறம் மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதி மல்லி கிடைக்கும். ஆனால் எப்பயுமே உங்களுக்கு வந்து ரோஜா பூன்ற ஒரு விஷயம் அவைலபிள் இருந்துக்கிட்டே இருக்கும், சாமந்தி பூவும் இருக்கும். சீசனுக்கு தகுந்த மாதிரியும் இன்னைக்கு இருக்கிற எக்கனாமிக் லெவலுக்கு நம்ம கையில் என்ன இருக்கோ அதை கொண்டு தான் நான் பூஜை மலர்கள் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் நம்ம சூ சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, எனக்கு இந்த மாதிரி இருக்குது, ஆனால் நான் செவ்வாய் வெள்ளி தவறாமல் நான் சாமிக்கு பூஜை பண்ணுவேன் அப்படின்னும் போது நீங்கள் அந்த நேரத்தில் செவ்வரளி மலர்களையோ சம்பங்கி பூவையோ நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். வெள்ளிக்கிழமைகளில் மல்லிகை பூக்களை பயன்படுத்தி பூஜை செய்வது ரொம்ப சிறப்பம்சம். இப்படி செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பண பிரச்சனைகளும் வீட்டில் இருக்கிற அந்த ஒரு சுமூகமான ஒரு ஒரு சூழ்நிலை நிலவுறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ரொம்ப அற்புதமான பல தகவல்களை வந்து நீங்க இந்த எபிசோட்ல சொல்லியிருக்கீங்க. Kerala Jothidamல தொடங்கி இன்னைக்கு வந்து பூஜை அறையை வந்து நம்ம எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணணும், எந்த மாதிரி பூஜை அறை இருக்கணும், என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகள்ல தொடங்கி பூக்கள்ல இருந்து எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா இந்த வீடியோ பார்க்குற மக்களுக்கு இந்த தகவல்கள் எல்லாமே ரொம்ப பயனுள்ள தகவல்களாக இருக்கும். இன்னும் அடுத்தடுத்து வர எபிசோட்ல உங்ககிட்ட கேட்கறதுக்கு எங்ககிட்ட நிறைய கேள்விகள் இருக்கு, அது எல்லாத்தையுமே தொடர்ந்து பார்ப்போம்மா.
நிச்சயமாக நானும் உங்களோட என்னோட அனுபவத்தையும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறதுலையும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா. நன்றி.
ஹாட் ஸ்டார் ஸ்பெஷல்ஸ் உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே முப்பது முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.